அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டியில் முழுவதும் இயற்கை முறைகளை பின்பற்றி வாழை சாகுபடி செய்து வருபவர் திரு சின்னமல்லன் அவர்கள். இவர் தன் தென்னந்தோப்பில் உள்ள இடைவெளியை பயன்படுத்தி அதில் ஊடுபயிராக வாழை நடவு செய்துள்ளார். இவர் தன் பயிர்களுக்கு முழுவதும் இயற்கை இடுபொருட்களையே பயன்படுத்தி வருகிறார். முந்தைய பயிர் அறுவடைக்கு பிறகு அதன் கழிவுகளையே வயலுக்கு எருவாக பயன்படுத்துகிறார். விலங்கின கழிவுகளையும் வீணாக்காமல் வயலுக்கு இட்டு இயற்கையை காத்து வருகிறார். இவர் அனுபவத்தை இப்பொழுது பார்ப்போம்.
இது சிறுமலை அடிவார பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி மண் வளத்துக்கு வந்து எல்லா விவசாயத்துக்கும் ஏற்றது. இதுக்கு முன்னாடி வந்து இதில் வந்து கரும்பு பண்ணியிருக்கோம், காய்கறிகள் பண்ணியிருக்கோம். இன்னும் பக்கத்தில் போனோம்னா திராட்சை பண்ணலாம், எல்லா விவசாயத்துக்கும் பண்ணலாம். இதில் பகுதியில் கரும்புகள் வந்து ரொம்ப நாள்களாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த கரும்புலேருந்து என்னன்னாக்கா இங்கே வேலையாட்கள், கூலி ஆட்கள், மற்ற செலவுகள் இதெல்லாம் பற்றாக்குறைன்றதுனால, அதுலேயும் பக்கத்தில் இருந்த சர்க்கரை ஆலை வந்து இயங்காத காரணத்தினால கொஞ்ச நாள் கரும்பு பண்ணிகிட்டே வந்து இந்த ஆலக்கொட்டையில் போட்டு நாங்களாக வெல்லம் காய்ச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த வெல்லம் காய்ச்சுறதுலையும் இதுலேயும் அதுலேயும் வந்து செலவுகள் அதிகமான காரணத்தினால இப்போது நம்ம பற்றாக்குறையினால இந்த தென்னைக்கு வந்து நாங்கள் மாறலாம்னு வந்துட்டோம். தென்னை வந்து வச்சுருக்கோம். இந்த தென்னை வச்சு வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு. அந்த தென்னை வைக்கும்போதுன்னா தென்னைக்கே வந்து தென்னை கண்டில் வந்து அந்த காய்ப்பு பகுதியில் வந்து ஆவுட்ட கரைசலில் மூழ்கி, ஆள் ஊட்ட கரைசல்னாக்க 3% ஆவூட்ட கரைசலில் சூடோமோனோஸ் ட்ரைகோடெர்மா விரிடி இதில் மூழ்கி இந்த தென்னைகளை நட்டது. இந்த தென்னைக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பயிரில் வந்து மரவள்ளி கிழங்கு பண்ணியிருந்தோம். இப்போ இந்த தென்னையோட நிழல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வர ஆரம்பித்ததுனால இப்போ அடுத்ததாக வந்து இந்த வாழைக்கு வந்துட்டோம். இந்த வாழையில் என்னென்னாக்கா இது வந்து ஒட்டு நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த வாழையை வந்து நம்ம எப்படி நட்டிருக்கோம்னாக்க ஒவ்வொரு கண்டுகளுக்கும் இடையில வந்து ஒரு 8 அடி இடைவெளி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒட்டு நாடு வந்து இது வந்து அதாவது காய்கறிகளுக்கு பயன்படுத்துகிற அந்த வாழையில் வந்து சேர்ந்தது. இதை வந்து இலைகளுக்காகவும் பயன்படுத்தலாம். இதில் நம்ம போக போகணும்னா இலைகள் வந்து கூடுதலாக போட்டு இலைகளை அறுத்துக்கலாம். அந்த ஒரு காரணத்தினால இந்த ரகத்தை வந்து நம்ம தேர்வு பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து இது வந்து நோய் தாங்கி எளிமையாக வந்து வளரக்கூடிய ஒரு நாட்டு ரகத்தினால இதை வந்து இந்த ரகத்தை நம்ம வந்து தேர்வு பண்ணியிருக்கோம். இந்த தேர்வு பண்ணியிருக்கிறதுனால முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து இது இயற்கையிலே பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இது எல்லா வேலைகளும் செஞ்சிட்ருக்கோம். வாழை கட்டையாக வந்து வாங்கி அந்த வாழைக்கட்டையில் ஆவூட்ட கரைசல் 3% கொடுத்து அந்த 3% வந்து ட்ரைகோடெர்மா விரிடி, சூடோமோனஸ், அசோஸ்பைலம் இதெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு கட்டையும் வந்து அந்த இதில் தண்ணியில் மூழ்கி மூழ்கி எடுத்து நடப்பட்டது. காரணம் என்னன்னாக்கா அதில் இருக்கிற பூஞ்சானங்கள், நூற்புழு மற்ற இதெல்லாமே வந்து இந்த சூடோமோனஸு, ட்ரைகோடெர்மா விரிடி இதை போட்டிங்கன்னாக்கா இது சுத்தமாக வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிடுன்றதுக்காக அதை போட்டு வந்து நட்டது. அது நடுறதுக்கு முன்னால் வந்து அந்த நம்ம ஏற்கனவே கிழங்கு செடி நட்டிருந்தோம் பாருங்களேன். இந்த கிழங்கு செடி நட்டிருந்ததை இதை என்ன பண்ணியிருப்போம்னாக்கா நாங்கள் அந்த ரொட்டாவேட்ரு மூலமாக பாக்கி எல்லாமே போட்டு அதிலே அடித்து மண்ணுகளுக்கு கொடுத்துருவோம். அதாவது இங்கே மண்ணுகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரங்கள் வந்து ஒன்று தாவரக்கழிவு அல்லது விலங்கின கழிவு. நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய தாவரக்கழிவை எந்த வகையிலும் வந்து நாங்கள் வீணடிக்கிறது இல்லை. மற்ற பண்ணைகள்லாம் பார்த்தோம்னா அந்த இலைகள் செடிகள் எல்லாமே கொடுத்து வெளியில் தூக்கி போடுவாங்க, அல்லது உள்ளே வச்சு நெருப்பை வச்சுவாங்க. நம்ம உள்ளேயே வந்து ரொட்டேட்டரோ அல்லது வேறு ஏதாவது இயந்திரம் வச்சு உள்ளே மூழ்கி மற்றதெல்லாம் வந்து அப்படியே வந்து அதுக்கு கொடுத்துட்றோம். இப்போ இந்த கண்டுகளுக்கு கொடுத்துட்றோம். இதில் ஆவூட்ட கரைசலில் மூழ்கி இதை வச்சு நட்டிருக்கோம். மேலும் வந்து இந்த ஆவூட்ட கரைசல் மூலியமாக வந்து இலைவழி ஊட்டமும் கொடுப்போம். அப்படி இந்த ஆவூட்ட கரைசல்ங்கிறது என்னன்னாக்கா, ஆவூட்ட கரைசல்ங்கிறது இந்த பஞ்சகவியான்னு சொல்கிறாங்கல்ல, பஞ்சகவியாங்கிறது தூய தமிழில் இந்த பகுதியில் வந்து நாங்கள் ஆவூட்ட கரைசல் அப்படின்னு, ஆவுன்னா பசு, ஊட்டம்னா அது பசுவிலிருந்து எடுக்கப்பட்ட ஊட்டம். அந்த ஆவூட்ட கரைசலில் நம்ம கொடுக்குற சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பெர்லம் இதெல்லாம் போட்டால் இதோட எண்ணிக்கை வந்து கூடிரும். இயற்கையாக வந்து ஆவூட்ட கரைசலை வந்து இலைவழி ஊட்டமாக கொடுத்தோம்னாக்கா அந்த இலை பரப்பு வந்து சரியாக இன்னும் நல்லாவே இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுவோம்னாக்கா ஒரு 20 நாள் 25 நாளைக்கு வந்து ஒரு முறை அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை வந்து அமுத கரைசலை வந்து கொடுப்போம். அமுத கரைசல் என்னன்னாக்கா மாட்டுச்சாணம், கோமியம், பனங்கருப்பட்டி தண்ணி கலந்து ஒவ்வொரு செடிக்கும் வந்து அதை வந்து ஒரு லிட்டரை வந்து 10 லிட்டருக்குள்ள தண்ணியில் ஊற்றி அந்த தண்ணி ஊற்றுனதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு லிட்டரு வந்து அமுத கரைசல் கொடுத்துருவோம். இந்த அமுத கரைசல் கொடுத்துட்டு ஒரு மாதம் ஒரு முறை அல்லது 40 நாளைக்கு ஒரு முறை ஆவூட்ட கரைசலில் இதை என்ன பண்ணுவோம்னா சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடியை கலந்து இலைவழி ஊட்டமாக கொடுத்துருவோம். இதில் வந்து இந்த நூறு புழு இந்த சின்ன சின்ன புழுக்கள் இருந்துச்சுன்னாக்கா பிரக்கானட் அப்படிங்கிற ஒட்டுண்ணி கொசுக்கள் மாதிரி இருக்கும். அது இன்னும் வந்து இப்போ தென்படுற மாதிரி இருக்குது. அந்த இதை வந்துனாக்கா வெளியில் வாங்கி அந்த ஒட்டுண்ணியை கட்டுறவங்கன்னா வாங்கி இதுக்கு வந்து ஒரு 8 அட்டை 10 அட்டை வந்து ஒரு ஏக்கருக்கு அதை விட்டுட்டோம்னாக்கா அந்த நூறு புழு மற்ற கொசுக்கள் மற்றதெல்லாம் வந்து அடிச்சிடும். இன்னும் வந்து என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த மாதத்தில் வந்து தொல்லுயிர் கரைசல்னு ஒன்று தயார் பண்ண போகிறோம். இந்த தொல்லுயிர் கரைசலுங்கிறது என்னன்னாக்கா மாட்டுச்சாணத்திலேருந்து முழுமையாக தயார் பண்ணுறது கரைசல். இந்த மாட்டுச்சாணத்திலேருந்து தயார் பண்ணுறதுன்னா மாட்டுச்சாணத்திலே வந்து 2 வகையான உயிர்கள் இருக்கும். ஒன்று வந்து காற்று இருக்கிற இடத்துல வாழ்கிறது, ஒன்று காற்று இல்லாத இடத்துல வாழ்கிறது. இப்போ இந்த ஆவுட்ட கரைசலில் வந்து காற்று இருக்கிற இடத்துல வாழ்கிற உயிர்களில் வச்சு தான் நம்ம வந்து அது டெவலப் ஆகும். தொல்லுயிர் கரைசலில் வந்து என்னென்னா காற்று இல்லாத இடத்துல வாழ்கிற உயிர்கள் வந்து, அதாவது காற்று இல்லாதது மாட்டுச்சாணம், கோமியம், அதிமதுரம், கடுக்காத்தூள், பனங்கருப்பட்டி இதுகளை வச்சு ஒரு காற்று போகாத ஒரு 200 லிட்டர் ட்ரம்மோ அல்லது 100 லிட்டர் ட்ரம்மோ அதிலிருந்து வச்சு தயார் பண்ணுறது. இது குறைந்தபட்சம் வந்து இது தயாராக ஒரு 10 நாள் ஆகும். இப்போ இந்த 10 நாளில் ரெடி ஆனதுக்கு பின்னாடி இதில் வந்து நீங்கள் சூடோமோனோஸோ அல்லது அசோஸ்பைர்லம் கொஞ்சம் ஒரு 4 லிட்டர் தொல்லுயிர் எடுத்து அசோஸ்பைர்லம் பாஸ்போபக்டீரியா இப்படி கொஞ்சம் போட்டிருந்தீங்கன்னா இதில் என்ன செயல்பாடு நடக்கும்னா, அசோஸ்பைர்லம் வந்து காற்று இருக்கிற இடத்துல வாழ்கிற உயிரி, தொல்லுயிரி வந்து காற்று இல்லாத இடத்துல வாழ்கிற உயிரி. இந்த அசோஸ்பைர்லத்துக்கு காற்று இல்லாத இருக்கிற இடத்துல வாழ்கிற உயிர் எல்லாமே இறந்துருக்கும். இதுக்கு வந்து அது உணவு. அப்படிங்கும்போது உணவு வந்து இந்த அசோஸ்பைர்லத்தை எண்ணிக்கை வந்து பன்மடங்காக வந்து பெருகிரும். இந்த வாழைக்கோ தென்னைக்கோ இதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பயிர்களுக்குமே வந்து இந்த தொல்லுயிர் கரைசல் நீங்கள் வந்து கத்திரி செடியோ தக்காளி செடியோ எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து முறையாக தயாரித்து பயன்படுத்தினா அது வேர்வழி ஊட்டமாகவும் கொடுக்கலாம், இலைவழி ஊட்டமாகவும் கொடுக்கலாம். இலைவழி ஊட்டமாகவும் கொடுத்தீங்கன்னாக்கா இலைப்பரப்பு கண்டிப்பாக வந்து மாறுபட்டு கூடுதல் வந்து இலைப்பரப்பு தெரியும். நீங்கள் ஒரு முறை அல்லது 2 முறை நீங்கள் இதை அடிச்சுட்டு வரும்போதே இந்த இலைப்பரப்போட வேறுபாடு நல்லாவே தெரியும். நீங்கள் வேர்வழி ஊட்டமாக கொடுத்தீங்கன்னா நிலத்தில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்குது பாருங்களேன், அங்கே இருக்கிற நுண்ணுயிர்கள் இந்த தொல்லுயிர் கரைசலை கொடுத்தீங்கன்னா அந்த நம்மளுக்கு தெரியாமலே வந்து அதோட எண்ணிக்கை வந்து பெருகும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தொல்லுயிர் கரைசல் கொடுத்த உடனே குறைஞ்சபட்சம் 15 நாள் அல்லது 20 நாளைக்கு வந்து எந்த விதமான ரசாயனமும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்திட்டிங்கனாக்க இந்த தொல்லுயிர் கரைசல் வந்து மற்ற அந்த உயிர்கள் வந்து இதை வந்து திங்காது, நம்ம போட்ட இது வந்து வீணாயிட்டே போகும். அதனால் இதை வந்து அந்த மற்றதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நாங்கள் வாழைக்கு பயன்படுத்துகிறோம். வாழைக்கு வந்து பஞ்சகவியா பயன்படுத்தினாலும் அல்லது அமுத கரைசல் தொல்லுயிர் பயன்படுத்தினாலும் எதை பயன்படுத்தும் போதும் அதில் உள்ள இருக்க தென்னைக்கு, வாழைக்கு வந்து வேர்வழி ஊட்டமாக கொடுக்கணும்னா தென்னைக்கு வேர்வழி ஊட்டமாக, இதில் வந்து வாழைக்கு இலைவழி ஊட்டமாக கூட முடிஞ்ச அளவுக்கு தென்னை எங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இலைவழி ஊட்டமாக எட்டுதோ அந்த அளவுக்கு கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து மழை அதோடைய வளர்ச்சியும் வந்து கூடிக்கிட்டே வருது. இதனால் வந்து இந்த தொல்லுயிர் கரைசல் மற்ற கரைசல்லாம் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை தொல்லுயிர் கரைசல், அடுத்த 20 நாள் வந்து ஆவூட்ட கரைசல். இந்த தொல்லுயிர் கரைசல்லையும் ஆவூட்ட கரைசல்லையும் சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் கலந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா இதில் வர இலைப்புள்ளி நோய், வாடல் நோய், இந்த நோய்களை வந்து முழுமையாக வந்து கட்டுப்படுத்தும். அதை நம்ம வந்ததுக்கு பின்னாடி அதோட வந்து போராடுறதுக்கு இடையிலேருந்து இதை வந்து கொடுத்துக்கிட்டே வந்தோம்னாக்கா அது பண்ணுறோம். இது இல்லாமல் வந்து ஒரு 20 நாள் 25 நாளைக்கு ஒரு முறை ஒவ்வொரு இதுக்கு வந்து, அதாவது டைல்யூட் பண்ண அமுத கரைசலை ஒரு இதுக்கு வந்து ஒவ்வொரு லிட்டர் ஒவ்வொரு இதுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு தூருக்கும் ஒவ்வொரு லிட்டர் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா தென்னைக்கு ஒரு 3 லிட்டரை வந்து டைல்யூட் பண்ண அமுத கரைசலை அதுலேயும் நம்ம கொடுத்துருவோம். இங்கே வாழைக்கு கொடுக்கும்போது அதே மாதிரி அதுலேயும் கொடுத்துருவோம். இதில் என்னென்னா இப்போ இந்த களைகள்லாம் வெட்டி இதை வந்து அரிக்கிறது கிடையாது, மறுபடியும் வந்து அந்த வேர்களுக்கே கொடுத்துருவோம். அப்புறம் இதில் உள்ள வந்து பலதானிய பயிர் வந்து விதைக்க போகிறோம்.
பலதானிய பயிருங்கிறது என்னென்னாக்கா எண்ணெய் வித்துக்கு பயிரில் 4, அப்புறம் வந்து பயிர் வகைகள், தானிய வகைகள், அப்புறம் இந்த மாதிரி வகையில் ஒரு 4-5 மொத்தம் ஒரு 20 வகைகள் வந்து போட்டு விதைச்சி இது ஒரு 40 நாள் 45 நாளுக்குள்ளே இதுக்குள்ளேயே வளரும். வளர்ந்ததுக்கு பின்னால் இதோட வந்து என்ன பண்ணணும்னாக்கா 45 நாளுக்கு முன்னாடி அந்த பயிர்கள்லாம் அழுத்து இந்த தென்னைக்கும் வாழைக்கும் வந்து போட்டு மடக்கி வந்து உள்ளே கொடுத்துருவோம். உள்ளே கொடுத்துட்டு மக்கிட்டு இருந்தோம்னாக்கா இது வந்து என்னென்னாக்கா இங்கே இருக்கிற இதுவே வந்து எருவே வந்து உற்பத்தி பண்ணி இதை உற்பத்தி பண்ணி இந்த வாழைக்கு தென்னைக்கு நம்ம வந்து கொடுத்துறதுனால வந்து நம்ம வெளியிலேருந்து அதாவது வந்து இந்த அதாவது உள்ளே கொடுக்குறத வந்து ஏதாவது ஒரு கழிவுகள் கொடுக்கணும். இந்த தாவர கழிவுகளை வந்து இங்கேயே வந்து உற்பத்தி பண்ணுறோம். இதில் உற்பத்தி பண்ணுறதுனால இதில் பல தானியங்கள் இருக்கிறதுனால எல்லா சத்துக்களும், உதாரணமாக வந்து ஒன்றில் வந்து கால்சியம் இருக்கும், ஒன்றில் இப்போ நம்ம போடுறதுல வந்து சூரியகாந்தி விதை போடுவோம், கடலை போடுவோம், அப்புறம் வந்து மொச்சப்பயிறு, பாசிப்பயிறு, தக்கப்பூண்டு, அவுரி, கொழிஞ்சி, அந்த வகையில் எல்லா வகையிலும் போடுறதுனால எல்லா விதைகளும் வந்து ஒவ்வொன்றில் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கும். அது எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விவசாயன்ற போக்கில் எல்லாம் தெரியாது. எல்லாமே எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால அதை போட்டு மூடிக்கிட்டு போது அந்த வாழைக்கு வந்து ஒன்று கால்சியம் பற்றாக்குறை அப்படின்றது வராமல் எல்லாமே வந்து அந்த இதில் வந்து மூழ்கி வந்து வச்சுட்ருவோம்.
பொதுவாக இயற்கை விவசாய சாகுபடியில் மகசூல் குறைவு, அதனால் லாபமும் குறைவு என்பது பலரின் கருத்து. ஆனால் இயற்கை விவசாயத்தையே செலவில்லா விவசாயமாக மாற்றி பயிர்களை சாகுபடி செய்தால் நிச்சயம் நல்ல மகசூல் பெறலாம் என கூறுகிறார் வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் திரு சதானந்தம் அவர்கள். இவர் சுமார் 15 ஆண்டுகளாக செலவில்லா விவசாயம் செய்து வருகிறார். இன்றைய நிகழ்ச்சியில் இயற்கை முறையில் லக்னோ 49 என்ற கொய்யா சாகுபடி செய்துள்ள தன் அனுபவங்களை கூறுகிறார்.
நான் வந்துட்டு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் 15 வருஷமாக. நான் இதுக்கு முன்னே வந்துட்டு பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான். இடையில வந்துட்டு ஆர்மிக்கு போயிட்டு ஒரு 20 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு 2003 வந்துட்டு இல்லை 2003 இருந்து நான் இயற்கை விவசாயமாக பண்ணிகிட்ருக்கேன். இடையில வந்துட்டு கொஞ்சம் செயற்கைக்கும் போனேன். செயற்கையில் எனக்கு வந்து லாபம் இல்லை. அந்த இயற்கையில் வந்துட்டு செலவில்லாமல் ஒரு நல்ல பொருளை உண்ட நிறைய பொருள் நல்ல பொருள் கிடைக்குது. அதுக்கு ஒரு நல்ல மதிப்பும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, நஞ்சு இல்லாமல் பொருளும் கொடுக்கலாம் நம்மன்ற ஒரு நோக்கத்தோடு நான் பண்ணிகிட்ருக்கேன். இதோடு சேர்ந்து நாட்டு மாடு வளர்த்துட்ருக்கேன், ஆடு வளர்த்துட்ருக்கேன். இப்போ மாந்தோட்டம் வந்து 5 ஏக்கர் இருக்குது, அதில் ஒரு 13 வெரைட்டி இருக்குங்க. அதுலேயும் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மகசூல் வருது. சில டைமில் கார்காய் வந்துட்டு அன்சீசனில் வருது, கொஞ்சமாக வருது. அதனால் வேண்டி இப்போ கொய்யாவுக்கு வந்திருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னே தான் கொய்யா வைக்கணும்னா வருஷம் பூரா வருதுன்றதுனால கொய்யா வச்சுருக்குங்க. கொய்யாவிலையும் ஒரு இப்போ தான் ஈல்டு ஸ்டார்ட் இருக்குது எனக்கு, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அந்த கொய்யா செடி வச்சு 2 வருஷம் ஆகுதுங்க. 2 வருஷம் நான் முடியல, 1 வருஷம் 10 மாதம் ஆகுதுங்க. இதை நான் வைக்கிறதுக்கு முன்னாடி புழுதி ஓட்டி வச்சுருந்தேங்க. புழுதி ஓட்டி குழி வெட்டுறதுக்கு நிறைய காசு செலவாகுது. அந்தளவுக்கு டெப்த் எடுக்கிறதில்ல. 35 ரூபா 40 ரூபா ஒரு குழி கேட்குறாங்கன்னு ஜேசிபி வச்சு எடுத்துங்க. 3க்கு 3 ஜேசிபி வச்சு எடுத்துகிட்டு அதை ஒரு 10-15 நாள் காய விட்டு அதில் ஃபுல்லாக வேப்பத்தழையை வெட்டி போட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் சில பூஞ்சானங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்பலையை வந்து சக்தியாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து எந்த பூஞ்சானம் வராமல் இருக்குன்னு வேப்பாலையை போட்டுங்க. ஒரு குழி ஃபுல்லாக வேப்பாலையை போட்டுட்டு ஒரு குழிக்கும் ரெண்டு ரெண்டு தட்டு எருவை போட்டுட்டு அதை மூடுறதுக்கு வந்துட்டு நான் டிராக்டர் என்கிட்ட டிராக்டர் இருக்கிறதுனால டிராக்டரை வச்சே ஓட்டினுங்க. ஏறக்குறைய ஒரு மாதம் ஓட்டின பிறகு அந்த குழி புதஞ்ச பிறகு நான் கன்று வந்து இதை வந்துட்டு ஆந்திராவில் போய்ட்டு வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வைக்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கும்போது திருப்பத்தூரில் கேட்கும்போது 65 ரூபாய்க்கு ரேட் பேசியிருந்தேன். அந்த செடியை விட வந்துட்டு ஆந்திரா நல்லா இருக்குன்னு நம்ம கேவிகேல ஒரு மேடம் சொன்னாங்க, ஹார்டிகல்ச்சர் மேடம் சொன்னாங்க. அதனால் ஆந்திரா போகும்போது எனக்கு 41 ரூபாய்க்கே செடி கிடச்சிதுங்க. அது அந்த அந்த 2 வருஷத்துக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நல்லா வந்துட்டுருங்க. இதுக்கு வந்து உரம் பார்த்திங்கன்னா எதுவும் பண்ணல, நான் ரஃப் அண்ட் டப்பாக தான் பண்ணிட்டு வரேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு எப்போயாவது ஒரு மூடு வரும்போது தான் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை புழுதியை ஒரு டிராக்டர் இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் டிராக்டரில் தான் ஓட்டிகிட்ருங்க. இனிமேல் டிராக்டரில் ஓட்ட முடியாது. டிராக்டர்லேயே ஓட்டிட்டு எனக்கு தேவைப்படும் போது மூடு வரும்போது எடுத்து எருவை போட்டுருவோம் ஆளுங்களை வச்சு. நம்ம எருவை வச்சு தான் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு வந்துட்டு இடையில வந்து அமிர்த கரிசல், இந்த பீஜாமிர்தம், நம்ம நுண்ணுயிர் உரங்க இருக்குல்ல, அசோஸ்பெர்லம் பாசோ பாக்டீரியா வந்து ட்ரிப்பு போட்டிருக்கிறதுனால அந்த அசோஸ்பெர்லம் பாசோ பாக்டீரியா 15 நாளைக்கு ஒரு முறை 20 நாளைக்கு ஒரு முறை தண்ணியோட கலந்து விட்டுருவோங்க. இதை மாதிரி எனக்கு வந்துட்டு எந்த ஒரு செலவும் இல்லைங்க. முன்னே விவசாயம் பண்ணுறது எங்கள் அப்பா டைமில் விவசாயம் பண்ணுறதுக்கும் நான் ஸ்டார்டிங்கில் பண்ண விவசாயத்துக்கும் இப்போ நிறைய இருக்குது. டேஸ்ட்டில் நல்லா டேஸ்ட் வருது. எனக்கு செலவே கிடையாதுங்க. என் பொருளை மாத்திரம் எடுத்துட்டு மார்க்கெட்டில் கொடுத்துட்டு வரேன். இதை நான் கற்றுக்கிட்டு தான் ஒரு ட்ரைனிங்கில். அந்த கொய்யா வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்னோ 49 தான் நல்ல வெரைட்டி, நல்ல சைஸ் வருது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த லக்னோ 49 வந்து ஸ்டார்டிங்கில் வந்தது. ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே காய் வந்தது. இதை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகிருக்கு. ஒரு 20 கிலோ வருது ஒரு மாதமாக எனக்கு. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பறிக்கும்போது 20 கிலோ வருது. இதை நான் எடுத்து போய் நாம் சந்தையில் வந்துட்டு 50 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற மார்க்கெட்டில் வந்து 70 80 விற்கிறாங்க. சில டைம் 40 போது நம்ம 50 ரூபான்னும் போது பார்த்துட்டு என்ன மூஞ்சி பார்த்தோன்னே தேடி வந்து வாங்கிட்டு போய்ட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஒரு வாரமும் தாங்குது அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இது எனக்கு ஒரு லாபகரமாக இருக்குது. இனிமேல் வந்துட்டு அதிகமாக காய் வரும்போது எனக்கு இன்னும் லாபமாக இருக்குது. ஏன்னா நான் பொதுவாக வந்துட்டு இதில் செயற்கை உரம் நிறைய செலவு இன்வெஸ்ட் பண்ணுறதே இல்லை. நான் வீட்டில் இருக்கிறதே போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப லாபகரமாக இருக்குங்க. இனி வருங்காலத்தில் இன்னும் நல்லா இருக்கும். நான் இப்போது இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். இதே மாதிரி எல்லாருமே செஞ்சாக்கா எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும். இன்னும் ஒன்று சொல்ல போனால் அந்த பிபி சுகர் அப்படின்றாங்க. நான் கேட்டுக்கிட்டது க்ரீன் ரெவல்யூஷன் வரும்போது நிறைய பூச்சிக்கொல்லி, யூரியா, பொட்டாஷ் எடுத்து வந்து நான் இறக்கிட்டு இன்றைக்கி எல்லாம் நஞ்சு விஷம், இது விஷம் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஒயிட் ரெவல்யூஷன் வெண்மை புரட்சின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்த ஆஸ்திரேலியன் பிரீஸ்ன்னாங்க, ஜெர்சின்னாங்க. அது இருக்குன உடனே இப்போ தான் தெரியுது இதனுடைய விளைவு. பிபியும் சுகரும் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இருக்க அந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிபி சுகர் இருக்குது. நானே இப்போ ஒரு 10 வருஷமாக வந்துட்டு என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக நாட்டு மாட்டுக்கு வந்துட்டேன். நாட்டு மாட்டில் எந்த வியாதியும் வரதில்லை. கலப்பின மாடெல்லாம் வாங்காமல் நாட்டு மாட்டு ஊசியை போட்டு இப்போ நாட்டு மாட்டு ஊசியில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கே வந்துட்டு எனக்கு ஒரு 53 வயசு ஆகுதுங்க. இப்போ எனக்கு எந்த ஒரு இதுவும் பிரச்சனையே டயர்ட்னஸாக தெரியல. அந்த மாட்டு பால் 1/2 லிட்டர் தான் குடிக்கிறோம் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து.
அப்படி இருக்கும்போது மாடு பால் கம்மியாக இருக்குது, ஆனால் வருமானம் கம்மியாக தான் தெரியுது. ஆனால் வந்துட்டு நல்ல ஸ்ட்ரென்த்தியாக இருக்குது, நம்ம மாட்டுக்கும் நம்ம நிலத்துக்கும் நல்லா இருக்குது. அதனால் வந்து கலப்பின மாடெல்லாம் விட்டுட்டு நாட்டு மாட்டுக்கு போயிட்டேன். இப்போ 8-9 மாடு கறக்கிறதுல ஒரு 10-12 லிட்டர் தான் ஒரு டைமுக்கே பால் கறக்கிறது. அதாவது கேட்டிங்கன்னா 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் தான் ஒரு மாடு எனக்கு. அதிகபட்சமாக கண்ணுக்குட்டி புதுசாக போட்டுதான் ஒரு 2 லிட்டர் பால் கறக்க வேண்டிய நிலைமை வருது. அதிகமாக வரதில்லை. இதில் வந்து எனக்கு செலவு பார்த்தீங்கன்னா டாக்டரே வர்றதில்லை பண்ணைக்கு. அதில் ஒரு பெரிய லாபம். எச்சாப்போ ஜெர்சியாக வச்சுருந்தா டாக்டர் அடிக்கடி கூப்பிடணும், மடி நோய் அது இதுன்னு. பாரம்பரிய நெல் இதை மாதிரி பாரம்பரிய அதை தாத்தா காலத்துக்கு போன மாதிரி நான் பழைய இடத்துக்கு போயிட்டேன். போனதுனால இப்போ எனக்கு வந்து நஷ்டன்றது செலவினமே கிடையாது. வீட்டில் இருக்கிற குழந்தைக்கோ வீட்டுக்காரமாக யாருக்குமே வந்து ஹாஸ்பிட்டலுக்குன்னு போகிறதில்ல. போகாமல் நாங்களே பார்த்துக்குறோம். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆவாரம்பூ இருக்குது, அந்த ஆவாரம்பூ பாலில் கலந்து குடித்தாலும் சுகர் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடுது. இதை யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம மருந்து இல்லாமலே உணவே மருந்துன்ற மாதிரி உணவு நல்ல ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம பிபி சுகர் இல்லாமல் வாழலாம். நம்ம எச்சப்பும் ஜெர்சி மாடு வந்தால் பிபி சுகரே நாட்டுக்கு வந்தது. அதே மாதிரி இப்போ வந்து அதை நம்ம கவர்மெண்ட்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. எச்சப் எல்லாம் நாட்டு மாட்டை பண்ணணும், கலப்பின மாடு வேணாம் அப்படின்னு. நாட்டு மாடு வந்து கால் கறவல் கம்மியாக தான் இருக்கும். அந்த எந்த ஒரு நோய் எதிர்ப்பை தாங்கி வளருது. அதனால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாட்டு மாடு இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுல எந்த ஒரு நஷ்டன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு இப்போ என் தம்பி என் தங்கச்சி என்னுடைய கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, மருந்து இல்லாமல் வருதா, யூரியா இல்லாமல் வருதா, நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. நம்ம சொன்னால் அது ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. சில பேர் சொல்கிறாங்க தலைவலி வந்ததா உடனே டாக்டர்கிட்ட, ஜுரம் வந்ததா டாக்டர்கிட்ட, ஜுரம் வந்தால் நான் போகிறதில்ல டாக்டர்கிட்ட. ஜுரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி இலை, துளசி இலை, வேப்ப இலையை போட்டு கஷாயம் குடித்தோம்னாவே, கஷாயம் போட்டு குடித்தோம்னா 10 நிமிஷத்துல வந்துட்டு ஜுரம் சரியாயிடுது. அது யாருனாலும் சொல்ல முடியாது. இயற்கை விவசாயத்தில் பண்ணுற பொருளை சாப்பிட்டாவே எந்த நோய் இல்லாமல் வாழலான்றதுல எந்த ஒரு ஐயமே இல்லாமல் இருக்கலாம். நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு சந்தேகம், இயற்கையாக செஞ்சிங்கன்னா வந்துட்டு விளைச்சல் வருமா வராதான்னு. என்ன பார்க்கும்போது நான் வந்து ஒரு 2004லேருந்து செஞ்சுட்டு வரேன். ஒரு இயற்கை என்னும் போது வந்துட்டு ஃபஸ்ட்டில் ஊடு பயிராக வந்து காராமணி உளுந்து எல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அதை பண்ணிவிட்டு களையும் கண்ட்ரோல் ஆகிடும். அது மாதிரி பண்ணிட்டு வரதுனால எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கைக்கும் செயற்கையும் பார்க்கும்போது இயற்கை தான் நல்லா இருக்குது. செயற்கையிலேருந்து சில விளைச்சல் வராதுன்றாங்க. எனக்கு வந்து நார்மல் விளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. இப்போது வந்துட்டு மற்ற நான் இதுக்கும் வந்துட்டு ஈக்குவலாக தான் எனக்கு விளைச்சல் வந்துட்டுருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் கம்மியாக வருன்ற ஒரு இதுவே கிடையாது. யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கம்மியாக வரலாம், செயற்கை உரம் போடாமல் இருக்கிறதுனால. ஒரு முறை ரெண்டு முறை பண்ணும்போது மண் வளம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு விளைச்சல் கூடி வந்துடும். செயற்கையாக பண்ணுறதை விட இயற்கையில் வர்றத விளைச்சல் அதிகமாக இருக்கும். பார்க்குறது கம்மியாக இருந்தாலும் அதனுடைய வெயிட்டேஜ் வந்து அதிகம். அதே தடவை வருமானமும் அதிகம். சாப்பிட்றது கொஞ்சம் சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்கும். 1 கிலோ சமைக்கிற வீட்டில் 3/4 கிலோ சமைச்சாவே சரியாயிடும். அதை வந்துட்டு விலை வந்து உலக சுற்றுச்சூழல், நம்முடைய காசெல்லாம் வெளிநாட்டுக்கு தான் போயிட்டுருக்க தவிர நம்ம காசு நம்ம அதே மாதிரி வெளிநாட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. அங்கேருந்து இறக்குமதி பண்ணுற மருந்துங்களேருந்து. அதனால் எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. அதனால் வந்து நமக்கு செலவும் கம்மி, வருமானம் அதிகம், விலையும் கூட. அதனால் நீங்கள் நல்லா திருப்தியாக இருக்கலாம். அந்த உடம்புல நோய் இல்லாமல் குணமாக பழைய காலத்தில் வாழ்ந்த மாதிரி வாழறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இதை பயன்படுத்திட்டு எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டேன். மக்கள் டிவிக்கும் நம்ம எல்லாருக்கும் நன்றி.